பொங்கி எழுந்த தளபதி. உண்மையிலே அந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவு எண்ணிக்கை 40 மேல தாண்டி இருக்கு. இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே நேற்று மொத ஆளா அறிக்கை கொடுத்தவர் நம்ம விஜய் தான். ஸோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இப்போ இருக்கக்கூடிய நடிகர் விஜய் ரொம்ப சூப்பரான ஒரு அறிக்கையை நேற்று கொடுத்திருந்தாரு. உண்மையிலே வந்து அவர் அறிக்கையை படித்த உடனே முதல் முறையா அரசை எதிர்த்து தைரியமா ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த சம்பவத்துல இறந்த குடும்பங்களுக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதுடன் இதுல மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைந்து குணமடைஞ்சு வரணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, கடந்த ஆண்டு இதே போல ஒரு சம்பவம் நிகழ்ந்து அதிலிருந்து இன்னும் மீள்வதற்குள் அடுத்து இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது உண்மையிலேயே துரதிருஷ்டவசமானது, அரசினுடைய அலட்சியத்தை இது காட்டுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதை விட வந்து இனி வரும் காலங்களையாவது அரசு நிர்வாகம் முழித்து கொண்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம, நேற்று மாலை வந்து நேரா கள்ளக்குறிச்சிக்கு போய் அங்க வந்து இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல்லாம் கூறியிருக்காரு. அப்புறம் இறந்து போன உங்க வீட்டுக்கு சென்று அவங்களுக்கும் ஆறுதல் கொடுத்திருக்காரு குடும்ப உறுப்பினர்களுக்கு. உண்மையிலேயே தளபதி விஜய் வந்து இந்த விஷயத்துல வந்து ரொம்ப போல்டா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கடந்த வந்து ஒரு வார காலமாகவே திரைப்பயணத்திலிருந்து கொஞ்சம் விலகி அரசியல்ல முழுமையா ஈடுபட்டிருக்க விஜய் வந்து அரசியலை கூர்ந்து உற்று நோக்கிட்டு இருக்காரு. அடுத்து வரப்போற அந்த மாணவர்கள் சந்திப்புல என்ன பேசணும், எப்படி பேசணுங்கிற அதற்கு ஒரு அச்சாரமாக நம்ம சீமான் அவர்களை ரீசெண்டா சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த சந்திப்பானது வந்து ரெண்டு பேர் அலுவலகத்தில் நடக்கல, காருக்குள்ள ரெண்டு பேரும் தொடர்ந்து ECR and OMR சாலையிலேயே ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி பல விஷயங்களை பேசியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா வந்து 2023, இதன் மூலமா வந்து 2026 எலெக்ஷன்ல வந்து விஜய் சீமான் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி உருவாக போகுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கூட்டணியில வந்து விஜயகாந்தனுடைய தேமுதிக, அதே போல வந்து இன்னும் சில கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மாஸ் கூட்டணியா, வலுவான கூட்டணியா அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதோட வந்து ஒரு அரசியல் மாநாட்டை நடத்தி தன்னுடைய கொள்கை மற்றும் கோட்பாடுகளையும் அறிவிக்கும் அந்த நிகழ்ச்சி வந்து 2ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காரு. ஜூலை 2ஆம் தேதி அன்னைக்கு தன்னுடைய அரசியல் மாநாடு எப்ப நடத்த போறோம் அப்படிங்கிறத தெளிவா அறிவிக்க போறாங்க அக்கட்சி சார்பில். அதற்கு முன்பாக இந்த மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியினுடைய முதல் கட்டம் 28ஆம் தேதியும், இரண்டாவது கட்ட நிகழ்ச்சி ஜூலை 3ஆம் தேதி நடக்க போகுது. இந்த ரெண்டு மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அங்கதான் வந்து அரசியலை தொடங்க போறாரு விஜய். ஸோ மாணவர்கள்ட்டே தான் தன்னுடைய முன்னெடுப்பை தொடங்கணும் அப்படிங்கிறது அவரோட விருப்பம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப இந்த சந்திப்புக்கு அப்புறம் பல விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது சீமான் அவரோட இவர் சந்திச்சு பேசின விஷயங்கள், 2026 இவர் தலைமையில் அமைய போற கூட்டணி, இதுல யார் யார் இருக்க போறா, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இப்படி பல விஷயங்கள் குறித்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு விஜய். ஸோ அவருடைய அரசியல் அந்த அதிரடி நகர்வானது இன்று கள்ளக்குறிச்சியிலேருந்து தொடங்கியிருக்கு. ஸோ ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டார் விஜய். இனிமே வந்து அரசு எந்திரங்கள் முழுமையான ஒரு அரசியல் தலைவர் விஜயை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்த சினிமா சைடில் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே நடித்து முடிச்ச படம் கோட், அந்த படம் வந்து செப்டம்பர் 5 ரிலீஸ் பண்ண போகுது. அதற்கு வந்து ப்ரமோஷன்ஸ்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ஃபைனல் ஒர்க்கெல்லாம் வேகமாக நடந்துட்டு இருக்கு. நாளைய தினம் விஜய் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ விஜய் பிறந்த நாள் வந்து இந்த வருஷம் நான் கொண்டாட போகிறதில்ல, இந்த மாதிரியான ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கிறதுனால ஸோ தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் எல்லாரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதை விட்டுட்டு கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அவங்களுக்கு நேராக அந்த குடும்பங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து கட்சி தொண்டர்கள் எல்லாம் வந்து நலத்திட்ட உதவிகளை நேராக கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்த குடும்பங்களுக்கும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையை பெற்று வரும் குடும்பங்களுக்கும் செய்யறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஒரு அறிவிப்பாவே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கொடுத்திருக்காரு மாவட்ட தலைவர்களுக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா சைட்லேருந்து ஏற்கனவே வந்து விஜய் பிறந்த நாளுக்கு வெங்கட் பிரபு வந்து ஒரு பெரிய ட்ரீட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதற்காக ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அல்லது ஒரு செகண்ட் சிங்கிள் பாடல் ஏதோ ஒன்று ரெண்டுல இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது குறித்த ஒரு அறிவிப்பு வந்து இன்று மாலை ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டினா நாளை காலம்பரை சொல்லிட்டு அப்படியே கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சு நாளைக்கு ஈவினிங் வந்து அஃபிஷியலாக அறிவிப்பாங்க. ஸோ விஜய்க்கு சினிமா சார்பில் கோட் படத்துலேருந்து இந்த விஷயங்கள் இருக்கும், இது உண்மையிலே விஜய்க்கு ஒரு பர்த்டே கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் வந்து பிறந்தநாள் கொண்டாட்டமாக சினிமா சைடில் இது இருந்தாலும் அரசியல் சைடில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்க ஒரு செஞ்சிருக்க விஷயம். ஸோ அதிமுக சார்பில் டி ஜெயக்குமார் சொன்னப்ப எப்போ பார்த்தாலும் அதிமுக அரசாங்கம் எது பண்ணாலும் தப்புன்னு சொல்லி உடனே குரல் கொடுத்துட்டு அறிக்கை கொடுக்குற மற்ற நடிகர்கள்லாம் எங்கே போனாங்க, விஜய் மட்டும்தான் தைரியமா அரசை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி சூர்யா எல்லாத்துக்கும் முன்னெடுப்பா வந்து ஒரு அறிக்கை கொடுப்பாரு. அதிமுக எது பண்ணாலும் அவர் எங்க போனாருன்னு தெரியல, பிரகாஷ்ராஜ் என்ன ஆனாருன்னு தெரியல, இப்படி பல பேர் ஒண்ணுமே பதில விடாம சைலண்டா இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஜிவி பிரகாஷ், நம்ம பா ரஞ்சித், விஷால், இப்படி பல பேர் இந்த விஷயத்தை கண்டனம் தெரிவித்து அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆதரவாக பார்க்கணும், மக்களுக்கு ஆதரவாக இருக்க நடிகர்களாக பார்க்குறோம். நன்றி.